அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், மாந்திரீக பாதிப்பால், குறிப்பாக எதிரிகள் உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய மாந்திரீக பாதிப்பால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உடல் மெலிவு, உடலில் எல்லா பாகங்களிலும் எப்பொழுதாவது தொடர்ந்து எரிச்சல் இருந்து கொண்டே இருப்பது, உடம்பு முழுவதும் ஒரு விதமான வேதனை பரவிக்கொண்டிருப்பது, அத்தோடு மட்டுமல்லாமல் உடலில் பலம் இழந்து போதல், இது போன்ற பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகள் உங்களுக்கு செய்த மாந்திரீக கிரியைகளின் காரணத்தினால் உங்களுக்கு மேற்சொன்ன பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அவ்வாறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பல இடங்களில் மருத்துவ செலவுகள் செய்தும் இந்த பிரச்சனைகள் தீராமல் இருக்கக்கூடிய நபர்கள் நம்மிடம் கிடைக்கக்கூடிய மாந்திரீக கிரியைகளினால் ஏற்பட்ட இது போன்ற பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய சூரணத்தை தினமும் காலை இரவு இந்த இரண்டு வேளைகளில் பத்து கிராம் என்ற அளவிற்கு எடுத்து வெதுவெதுப்பான வெந்நீருடன் கலந்து சாப்பிடும் பொழுது உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய உடல் மெலிவு பிரச்சனை, உடலில் ஒவ்வொரு பாகத்திலும் அவ்வப்போது வந்து செல்லக்கூடிய எரிச்சல், உடம்பு முழுவதும் இருக்கக்கூடிய வேதனை, உடம்பில் முன்பு போல் பலம் இல்லாமல் போயிருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு தீரும். இந்த சூரணம் தேவைப்படக்கூடிய நபர்கள் உங்களுடைய ஃபோட்டோ, இந்த சூரணம் தேவைப்படக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு இந்த சூரணத்தை வாங்கி பயன்படுத்தி பலன் பெற முடியும். இந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் குறைந்தது இருபத்தோரு நாளிலிருந்து தொண்ணூறு நாட்கள் வரையிலும் இந்த சூரணத்தை ஒவ்வொருவருடைய உடம்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தகுந்தவாறு சாப்பிட வேண்டும். இவ்வாறு சாப்பிட்டு வந்தால் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து விடிவு கிடைக்கும். இந்த சூரணம் தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவிற்கு வாங்கி பயன்படுத்தி உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய எரிச்சல், உடல் முழுவதும் வரக்கூடிய வேதனை, உங்கள் உடம்பில் இருந்து பலம் குறைந்து போதல், இந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை நீங்கள் காத்துக்கொள்ள முடியும். தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருள்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.